இலங்கை சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ள தமிழ்நாடு மீனவர்களை மீட்க வலியுறுத்தி ராமேஸ்வரத்தில் மீனவர்களுடன் இணைந்து திமுக, congress கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில் இருந்து மீன்பிடிக்க செல்லும் மீனவர்களை எல்லை தாண்டி மீன்பிடிப்பதாக கூறி இலங்கை கடற்படையினர் கைது செய்வது தொடர்கதையாகியுள்ளது. மேலும் அவர்களின் படகு உள்ளிட்ட உடைமைகளையும் இலங்கை கடற்படை பறிமுதல் செய்து வருகிறது. கைது செய்யப்படும் மீனவர்களை விரைந்து விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு மீனவர்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். ஆனால் ஒன்றிய அரசு எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை என கூறி ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் அருகே மீனவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். கன்னியாகுமரி எம்பி விஜய் வசந்த் உள்பட திமுக, congress உள்ளிட்ட பல்வேறு கட்சியினரும் போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.
வயிற்று பொழப்புக்காக மீன்பிடிக்க போற மீனவர்களை தொடர்ச்சியாக இலங்கை கடற்படை வந்து சிறைபிடிக்கிறது, படகுகளை பறிமுதல் பண்றது வாடிக்கை நிகழ்வா இருக்கு. கடந்த பத்து ஆண்டுகள்ல இந்த மத்திய அரசாங்கத்தினால நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட படகு வந்து இலங்கையில் இருக்கு. இது போக இப்போ வந்து மீண்டும் ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் எண்பது மீனவர்கள் இன்னைக்கு சிறையில் சித்திரவதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான்கு நாட்டு படகுகள் இன்னைக்கு சிறைப்பிடிச்சிருக்காங்க. ஐந்து விசைப்படகுகள் அங்க இலங்கையில் இருக்கு. உண்மையிலே வந்து மத்திய அரசாங்கம் மீனவர்களை அழிக்கிற நோக்கத்தோட செயல்பட்டு இருக்காங்க.
ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் என்னன்னா, இதுவரைக்கும் மீனவர்களை சிறைபிடிச்ச, அதாவது அட்டூழியம் பண்ண இலங்கை அரசை கண்டிச்சு, இலங்கை அரசினுடைய அடாவடித்தனத்தை தட்டி கேட்காத மத்திய அரசை கவன ஈர்ப்பு தனி ஈர்ப்பாகவும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் தொடங்கியிருக்கோம்.
இலங்கை கடற்படையின் கைது நடவடிக்கைகளால் தங்கள் வாழ்வாதாரம் பெருமளவு பாதிக்கப்பட்டுள்ளதாக மீனவர்கள் வேதனை தெரிவித்தனர். ஒன்றிய அரசு இனியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றால் தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தப்படும் என்றும் மீனவர்கள் எச்சரிக்கை விடுத்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.